தந்தையரும் தனயர்களும். இதன் ஆசிரியர் இவான் துர்கனேவ். அத்தியாயம் 19. அதின்சோவா தன்னை எவ்வளவுதான் கட்டுக்குள் வைத்திருந்தாலும், எல்லாவித மூட நம்பிக்கைகளையும் இகழ்ந்து ஒதுக்கினாலும், மதிய சாப்பாட்டுக்காக உணவு அறைக்கு வந்தபோது அவளுக்கு கூட கூச்சமாக இருந்தது. ஆனால் சாப்பாடு இடையூறு இன்றி கழிந்தது. பர்ஃபிரி பிலித்தோனி வந்து பலவித வேடிக்கை கதைகளை சொன்னார். அவர் அப்பொழுதுதான் நகரத்திலிருந்து திரும்பியிருந்தார். விசேஷ பொறுப்பதிகாரிகள் குதிமுட்கள் அணிய வேண்டும் என்று கவர்னர் புர்தாலு கட்டளையிட்டிருப்பதாக அவர் அறிவித்தார். இந்த அதிகாரிகளை தாம் எங்கேனும் குதிரை ஏறி போகும்படி அனுப்பினால் குதிமுட்கள் உபயோகப்படும் என்றாராம் கவர்னர். அர்காதி தணிந்த குரலில் காத்தியாவோடு வார்த்தையாடிக்கொண்டே சாமர்த்தியமாக சிற்றரசைக்கு பணிவிடை செய்தான். பசாராவ் பிடிவாதமாக கடுப்புடன் மௌனம் சாதித்தான். அதின்சோவா இரண்டொரு தடவை மறைவாக இல்ல அவன் முகத்தை நேரிட்டு பார்த்தாள். அவன் விழிகளை தாழ்த்தி கொண்டிருந்தான். கண்டிப்பும் சுடுசுடுப்பும் தோன்றிய அந்த முகத்தின் ஒவ்வொரு அமைப்பு வரையிலையும் பதிந்திருந்தது அகந்தை நிறைந்த சித்த உறுதி. அதை கண்ட அதின்சோவா இல்லை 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 என்று எண்ணிக்கொண்டாள். சாப்பாட்டுக்கு பின் அவள் எல்லோருடனும் தோட்டத்துக்கு போனாள். பசாராவ் தன்னுடன் பேச விரும்புவதைக் கண்டு சில அடிகள் ஒரு புறமாக ஒதுங்கி நின்றாள். அவன் அவளை நெருங்கி விழிகளை உயர்த்தி கம்மிய குரலில் சொன்னான், நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனா சர்கேவ்னா, உங்களால் என் மேல் கோபம் கொள்ளாமல் இருக்க முடியாது. இல்லை, நான் உங்கள் மேல் கோபம் கொள்ளவில்லை, ஆனால் வருத்தப்படுகிறேன் என்றாள் அதின்சோவா. இது இன்னும் மோசம். என்னானாலும் எனக்கு போதுமான தண்டனை கிடைத்துவிட்டது. என்னுடைய நிலைமை மிகவும் அசட்டுத்தனமானது. அதை நீங்கள் கட்டாயம் ஒப்புக்கொள்வீர்கள். எதற்காக போக வேண்டும் என்று நீங்கள் எனக்கு எழுதினீர்கள். ஆனால் என்னால் தங்கியிருக்க முடியாது. நான் இருக்க விரும்பவும் இல்லை. நாளைக்கு நான் இங்கே இருக்க மாட்டேன். ஹெவ்கேனி வசிலிச், எதற்காக நீங்கள் எதற்காக போகிறேன் என்கிறீர்களா? இல்லை, நான் கேட்க நினைத்தது வேறு. போனது திரும்பி வராது. ஆனா செர்கேவ்னா, எப்பொழுதாவது இப்படி கட்டாயம் நடந்திருக்கும். ஆகவே நான் போய்விடுவது அவசியம். நான் இங்கே ஒரே ஒரு நிலைமையில்தான் தங்கியிருக்க முடியும். ஆனால் அந்த நிலைமை ஒரு காலும் ஏற்பட முடியாது. என்னுடைய துணிச்சலை மன்னித்துக் கொள்ளுங்கள். நீங்கள்தான் என்னை காதலிக்கவில்லை, ஒருபோதும் காதலிக்கப் போவதும் இல்லையே.
பசாராவின் விழிகள் அவனுடைய கரிய புருவங்களுக்கு அடியில் ஒரு கணம் சுடர் வீசின. அதின்சோவா அவனுக்கு பதில் சொல்லவில்லை. இந்த மனிதனை கண்டு நான் அஞ்சுகிறேன் என்ற எண்ணம் அவள் மனதில் எழுந்தது. பசாராவ் அவளுடைய எண்ணத்தை எப்படியோ யூகித்து கொண்டவன் போல, விடை கொடுங்கள் என்று கூறிவிட்டு வீட்டை நோக்கி நடந்தான். அதின்சோவா மெதுவாக அவன் பின்னே சென்று காத்தியாவை அழைத்து அவள் கையோடு கை கோர்த்து கொண்டாள். மாலை வரை அவள் காத்தியாவை பிரியவே இல்லை. சீட்டாட அவள் மறுத்துவிட்டாள். வர வர அதிகமாக சிரித்தாள். அவளுடைய வெளிரிய குழப்பம் ததும்பிய முகத்துக்கு அந்த சிரிப்பு பொருந்தவே இல்லை. அர்காதி ஒன்றும் விளங்காதவனாய் இளைஞர்கள் கவனிப்பது போலவே அவளை கவனித்து பார்த்தான். அதாவது இதற்கு என்னதான் அர்த்தம் என்று தன்னையே ஓயாமல் கேட்டுக்கொண்டான். பசாராவ் அறைக்குள் புகுந்து தாழிட்டு கொண்டான். ஆனால் தேநீர் பருகும் வேளையில் அவன் விருந்தறைக்கு திரும்பினான். அவனிடம் ஏதாவது நல்ல வார்த்தை சொல்ல அதின்சோவாவுக்கு விருப்பம் உண்டாயிற்று. ஆனால் அவனிடம் எப்படி பேச்சு கொடுப்பது என்று அவளுக்கு புரியவில்லை. எதிர்பாராத ஒரு நிகழ்ச்சி இந்த இக்கட்டிலிருந்து தப்ப அவளுக்கு கை கொடுத்தது. சித்னிகவ் வந்திருப்பதாக வீட்டு மேற்பார்வையாளன் அறிவித்தான். அந்த இளம் முற்போக்காளன் எப்படி பட்சியாய் அறைக்குள் பறந்து வந்தான் என்பதை சொற்களால் விவரிப்பது கடினம். அவனுக்கு அதின்சோவாவிடம் கொஞ்சம்தான் பழக்கம். அவள் அவனை தன் வீட்டுக்கு ஒருபோதும் அழைத்தது கிடையாது. ஆனாலும் தனக்கு நெருக்கமானவர்களும் அறிவாளிகளுமான இருவர் அவள் வீட்டில் விருந்தினராக தங்கியிருப்பதாக தகவல் கிடைத்ததும் தனக்கு இயல்பான நச்சரிக்கும் குணத்துக்கு ஏற்ப அங்கே போவது என்று முடிவு செய்தான் சித்னிகாவ். ஆனாலும் இப்பொழுது அவனுக்கு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் கூச்சத்தால் நடுக்கம் ஏற்பட்டது. முன்கூட்டி தயார் செய்திருந்த சொற்களில் மன்னிப்பு கேட்டு வணக்கம் தெரிவிப்பதற்கு பதில் குக்ஷினா தன்னை அதின்சோவாவின் உடல் நலம் பற்றி அறிந்து வர அனுப்பியதாகவும் அர்காதி நிக்கலாய்ச் மேலும் தனக்கு எப்பொழுதுமே மிக உயர்ந்த மதிப்பு உண்டு என்றும் ஏதோ தத்துப்பித்து என்று உளறி கொட்டினான். கடைசி சொல்லில் திக்கி தடுமாறி ஒரேடியாக குழப்பம் அடைந்து தன் தொப்பி மேலேயே உட்கார்ந்து விட்டான். ஆயினும் ஒருவரும் அவனை வெளியே போக சொல்லவில்லை. அதின்சோவா அவனை தன் தங்கைக்கும் பெரிய தாயாருக்கும் அறிமுகம் கூட செய்து வைத்தாள். ஆகையால் அவன் விரைவில் சுதாரித்து கொண்டு வாய் ஓயாமல் சலசலக்கத் தொடங்கினான்.
பாமரத்தனம் வருவது வாழ்க்கையில் அடிக்கடி பயனுள்ளதாய் இருக்கிறது. மட்டுமீறி வெகுயேறிய தந்திகளை அது தளர்த்துகிறது. அளவு கடந்த தன்னம்பிக்கை அல்லது சுய மறதி உணர்ச்சிகளை தான் அவற்றிற்கு நெருங்கிய உறவு கொண்டது என்பதை நினைவுபடுத்தி நிதானத்துக்கு கொண்டு வருகிறது. சித்னிகவ் வந்ததும் எல்லாமே ஏதோ கூர் மழுங்கியவை எளியவை ஆகிவிட்டன. எல்லோரும் வயிறார சாப்பிடவும் செய்தார்கள். வழக்கமான நேரத்துக்கு அரை மணி முன்பே உறங்க போய்விட்டார்கள். அர்காதி கட்டிலில் படுத்தவாறு உடைகளை களைத்துக் கொண்டிருந்த பசாராவிடம் சொன்னான். ஒரு முறை நீ என்னிடம் கூறியதை நான் இப்பொழுது உனக்கு திருப்பிச் சொல்லலாம். ஏன் இப்படி ஏங்கி போயிருக்கிறாய்? ஏதேனும் புனித கடமையை நிறைவேற்றினாயோ? சில நாட்களாவே இரு நண்பர்களுக்கு இடையிலையும் ஒரு வகை போலி சொந்தம் பாராட்டும் கேலி பேச்சுகள் தொடங்கியிருந்தன. மறைமுக அதிருப்தி அல்லது வெளிப்படையாக சொல்லப்படாத சந்தேகங்களின் அடையாளம் இந்த வழக்கம். நான் நாளைக்கு அப்பா வீட்டுக்கு போகிறேன் என்றான் பசாராவ். அர்காதி எழுந்து முழங்கைகளை ஊன்றிக் கொண்டான். அவனுக்கு வியப்பும் என்ன காரணத்தினாலோ மகிழ்ச்சியும் உண்டாகின. அதனால நீ கூட ஏங்கி போயிருக்கிறாயா என்று கேட்டான். பசாராவ் கொட்டாவி விட்டான். ரொம்ப தெரிந்து கொண்டானானால் கிழறு தட்டி போவாய் என்றான். ஆனா செர்கேவ்னா விஷயம் என்னாச்சு? அது என்ன ஆனா செர்கேவ்னா? அவள் உன்னை போக விடுவாளா என்று கேட்கிறேன். நான் அவளுடைய பணியாள் அல்ல. அர்காதி சிந்தனையில் ஆழ்ந்தான். பசாராவோ படுத்து முகத்தை சுவரின் பக்கம் திருப்பிக் கொண்டான். சில நிமிடங்கள் பேச்சின்றி கழிந்தன. ஹெவ்கேனி என்று திடீரென அழைத்தான் அர்காதி. என்ன? நானும் நாளைக்கு உன்னோடு வருகிறேன். பசாராவ் பதில் பேசவில்லை. ஆனால் நான் என் வீட்டுக்கு போகிறேன். ஹவ்லோ குடியிருப்பு வரை சேர்ந்து போவோம். அங்கே ஃபெதோத்திடம் நீ குதிரைகள் வாங்கிக்கொள். உன் வீட்டாரோடு பரிச்சயம் செய்து கொள்வது எனக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கும். ஆனால் அவர்களுக்கும் உனக்கும் இடைஞ்சலாய் இருப்பேனோ என்று பார்க்கிறேன். எப்படியும் நீ அப்புறம் எங்க வீட்டுக்கு திரும்பி வருவாயல்லவா? சாமான்களை உங்கள் வீட்டில் வைத்திருக்கிறேன் என்று முகத்தை திருப்பாமலே சொன்னான் பசாராவ். நான் எதற்காக போகிறேன்? அதுவும் இவனைப் போலவே திடீரென்று ஏன் போகிறேன் என்று இவன் கேட்காதது ஏன்?
என்று எண்ணமிட்டான் அர்காதி. உண்மையாகவே நான் எதற்காக போகிறேன்? இவன் எதற்காக போகிறான் என்று சிந்தனையை தொடர்ந்தான். தன் கேள்விக்கே திருப்தியான விடை காண அவனால் முடியவில்லை. அவன் நெஞ்சில் ஒரு வகை கைப்பு நிறைந்தது. தான் அவ்வளவு பழகிவிட்ட இந்த வாழ்க்கையை பிரிவது தனக்கு கஷ்டமாயிருக்கும் என்று அவன் உணர்ந்தான். ஆனால் தனியாக தங்கியிருப்பதும் ஏதோ விசித்திரமாயிருந்தது. இவர்களுக்குள் என்னவோ நடந்திருக்கிறது. இவன் போன பிறகு நான் அவளுக்கு முன் எதற்காக கூச்சம் போல நீட்டிக்கொண்டிருக்க வேண்டும்? நான் அவளுக்கு ஒரேடியாக சலிப்பூட்டி விடுவேன். கடைசி நம்பிக்கையும் நான் இழந்து விடுவேன் என்று தனக்குள் தர்க்கித்து கொண்டான். அதின்சோவாவின் உருவத்தை மனக்கண் முன் காண முயன்றான். பின்பு இளம் விதவையின் அழகிய வடிவத்தின் ஊடாக வேறு உருவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக புலப்படலாயின. காத்தியாவை நினைத்தாலும் வருத்தமாக இருக்கிறது என்று தலையணையில் முகத்தை புதைத்து கொண்டு கிசுகிசுத்தான் அர்காதி. அவனுடைய கண்ணீர் துளி தலையணை மேல் சொட்டியது. திடீரென்று முடியை சிலுப்பிக் கொண்டு தலையை நிமிர்த்தி, இந்த மடையன் சித்னிகவ் எந்த இழவுக்காக வந்து தொலைந்திருக்கிறான் என உரக்க கூறினான். பசாராவ் முதலில் படுக்கையில் அசைந்தான். பிறகு சொன்னான், தம்பி, நீ அசடுங்கூட என்பதை கண்டு கொண்டேன். சித்னிகவ்கள் நமக்கு இன்றியமையாதவர்கள். நீ இதை புரிந்து கொள். இந்த மாதிரி மட மட்டிகள் எனக்கு வேண்டும். மண் சட்டியை சூளையில் சுட தேவர்கள் வரமாட்டார்கள் என்ற பழமொழி தெரியாதா உனக்கு? ஓஹோ என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டான் அர்காதி. பசாராவின் ஆணவம் எத்தகைய அடியற்ற அகாதம் என்பது இப்பொழுதுதான் ஒரே கணத்தில் அவனுக்கு வெட்ட வெளிச்சமாக புலப்பட்டது. ஆகவே நீயும் நானும் தேவர்களாக்கும். அதாவது நீ தேவன், நான் மடமட்டியோ என்று உரக்க கேட்டான். ஆமாம், நீ இன்னும் அசடன் என்று கடுகடுப்புடன் சொன்னான் பசாராவ். பசாராவுடன் தானும் போகப் போவதாக மறுநாள் அர்காதி அறிவித்த போது அதின்சோவா அவ்வளவாக ஆச்சரியத்தை காட்டவில்லை. அவள் எங்கோ நினைவாக களைத்தவளாக காணப்பட்டாள். காத்தியா ஒன்றும் பேசாமல் ஆழ்ந்த தோற்றத்துடன் அவனை பார்த்தாள். சிற்றரசி போர்வைக்குள் எல்லோரும் காணும் விதத்தில் சிலுவை குறியிட்டு கொண்டாள். ஆனால் சித்னிகவ் ஒரேடியாக நிலை குலைந்து போனான்.
அப்பொழுதுதான் அவன் காலை சிற்றுண்டிக்கு ஸ்லாவியா மோஸ்டர் அல்லாத புதிய நாகரிக உடை அணிந்து வந்திருந்தான். தனக்காக ஒதுக்கப்பட்ட பணியாளை தான் கொண்டு வந்திருந்த ஏராளமான துணிமணிகளால் முதல் நாள் போலவே அவன் வியப்பில் ஆழ்ந்திருந்தான். திடீரென்று அவனுடைய நண்பர்கள் அவனை விட்டு செல்கிறார்கள். விரட்டுபவர்களுக்கு தப்பி காட்டோரத்தில் ஓடும் முயல் போல சற்று நேரம் இங்கும் அங்கும் பளித்தாடினான். பிறகு தானும் போக விரும்புவதாக கிட்டத்தட்ட பயத்துடன் திடீரென்று அநேகமாக கூப்பாடு போட்டு அறிவித்தான். அதின்சோவா அவனை தடை செய்யவில்லை. என்னிடம் நிரம்பிய வசதி உள்ள பெட்டி வண்டி இருக்கிறது. நான் அதில் உங்களை கொண்டுவிட முடியும். ஹெவ்கேனி வசிலிச் உங்கள் வண்டியை எடுத்துக்கொள்ளலாம். இப்படி செய்வது அதிக சௌகரியமாக இருக்கும் என்று அர்காதியிடம் சொன்னான். மன்னியுங்கள், உங்கள் வழி முற்றிலும் வேறு, என் வீடு வெகு தூரம் என்றான் அர்காதி. பரவாயில்லை பரவாயில்லை, எனக்கு நேரம் நிறையாக இருக்கிறது. அதோடு அந்த பக்கம் கொஞ்சம் காரியமும் இருக்கிறது. சாராய குத்துகை விஷயமாகவா என்று மிகுந்த ஏளனத்துடன் கேட்டான் அர்காதி. ஆனால் சித்னிகவ் புகழற்ற நிலையில் இருந்தபடியால் வாய்விட்டு சிரிக்கக்கூட இல்லை. நான் சொல்வதை நம்புங்கள், பெட்டி வண்டி மிகவும் சௌகரியமானது, எல்லோருக்கும் அதில் இடமும் போதும் என்று முணுமுணுத்தான். மாட்டோம் என்று சொல்லி திருவாளர் சித்னிகாவுக்கு வருத்தம் உண்டாக்காதீர்கள் என்றாள் அதின்சோவா. அர்காதி அவளை பார்த்து அர்த்த புஷ்டியுடன் தலைவணங்கினான். காலை சிற்றுண்டிக்கு பிறகு விருந்தாளிகள் புறப்பட்டார்கள். பசாராவிடம் பிரிவு சொல்லிக் கொள்கையில் அதின்சோவா கை குலுக்குவதற்காக கரத்தை அவன் பக்கம் நீட்டி, நாம் மறுபடி சந்திப்போம் இல்லையா என்றாள். உங்கள் உத்தரவுப்படி என்றான் பசாராவ். அப்படியானால் நாம் சந்திப்போம். அர்காதி எல்லோருக்கும் முன்னால் வீட்டை விட்டு வெளியே வந்தான். அவன் சித்னிகாவின் பெட்டி வண்டியில் ஏறிக்கொண்டான். வீட்டு மேற்பார்வையாளன் அவனை மரியாதையாக வண்டியில் ஏற்றிவிட்டான். அர்காதிக்கோ அவனை அறைந்தால் அல்லது வாய்விட்டு அழுதால் அப்பாடா என்று இருந்திருக்கும். பசாராவ் சவாரி வண்டியில் ஏறிக்கொண்டான். ஹக்லோவ் குடியிருப்பை சேர்ந்ததும் வண்டி சாவடி சொந்தக்காரன் ஃபெதோத் புதிய குதிரைகளை பூட்டும் வரை காத்திருந்துவிட்டு அர்காதி சவாரி வண்டி அருகே போனான். ஹெவ்கேனி, என்னையும் கூட அழைத்து கொண்டு போ, நான் உன் வீட்டுக்கு வர விரும்புகிறேன் என்று முன்பு போன்ற புன்னகையுடன் பசாராவிடம் சொன்னான். ஏறிக்கொள் என்று வாய்க்குள்ளாக கூறினான் பசாராவ். தனது வண்டி சக்கரங்களை சுற்றி உற்சாகமாக சீழ்கை அடித்தவாறு குறுநடை நடந்து கொண்டிருந்த சித்னிகாவ் இந்த சொற்களை கேட்டதும் ஆவென்று வாயை திறக்க மட்டுமே செய்தான்.
அர்காதியோ அலட்சியமாக தன் சாமான்களை அவன் வண்டியிலிருந்து எடுத்துக்கொண்டு பசாராவின் அருகே உட்கார்ந்து தன் முந்தைய வழித்துணைவனை நோக்கி மரியாதையாக தலைவணங்கிவிட்டு, விடு வண்டியை என்று வண்டிக்காரனுக்கு உத்தரவிட்டான். சவாரி வண்டி கிளம்பிச் சென்று விரைவில் பார்வையிலிருந்து மறைந்தது. சித்னிகாவ் முற்றிலும் குழப்பமடைந்து தன் வண்டிக்காரனை நோக்கினான். அவனோ பக்கத்து குதிரையின் வாலுக்கு மேலே சாட்டையை ஆட்டி ஆட்டி விளையாடிக் கொண்டிருந்தான். அப்பொழுது சித்னிகாவ் வண்டியில் தாவி ஏறி வழியே சென்ற இரண்டு குடியானவர்களை பார்த்து, தொப்பிகளை போட்டுக் கொள்ளுங்களடா மடையர்களா என்றான். நகரத்தின் திக்கில் வண்டியை விட சொன்னான். இரவு வெகுநேரம் சென்றே நகரத்தை அடைந்தான். மறுநாள் கூக்ஷினாவின் வீட்டில் பாழாய் போகிற அகந்தை பிடித்த அறிவீலிகள் இருவரும் கடுமையாக விலாசப்பட்டார்கள். பசாராவின் வண்டியில் ஏறிக்கொண்ட பின் அர்காதி அவன் கையை இறுக பற்றி அழுத்தி வெகுநேரம் பேசாதிருந்தான். இந்த கை அழுத்தலையும் இந்த மௌனத்தையும் பசாராவ் புரிந்து கொண்டான். மதித்தது போலவும் தோன்றியது. முதல் நாள் இரவு முழுவதும் அவன் உறங்கவில்லை, புகையும் பிடிக்கவில்லை. கடந்த சில நாட்களாகவே அவன் அநேகமாக ஒன்றும் சாப்பிடவில்லை. தலையில் அழுத்தி வைக்கப்பட்டிருந்த விளிம்பு வைத்த தொப்பிக்கு அடியே அவனுடைய மெலிந்த பக்கத்தோட்டம் ஏக்கம் ததும்ப துலுக்கமாய் தெரிந்தது. என்ன தம்பி, எங்கே ஒரு சுருட்டு கொடு, அதோடு என் நாக்கை பார், மஞ்சளாக இருக்கிறதோ என்று கடைசியில் பேச்சை தொடங்கினான். மஞ்சளாய் இருக்கிறது என்று பதிலளித்தான் அர்காதி. ஆமாம், அதனால்தான் சுருட்டு கூட சுவைப்படவில்லை, இயந்திரம் பழுதடைந்து விட்டது. இந்த கடைசி நாட்களில் நீ உண்மையாகவே மாறிவிட்டாய் என்றான் அர்காதி. பரவாயில்லை, நேராக்கி விடுவோம். ஒன்றுதான் தொல்லை, என் தாயாருக்கு ரொம்ப இலகின மனசு, தொப்பை தள்ளவில்லை, ஒரு நாளைக்கு 10 தரம் சாப்பிடவில்லை என்றால் என்னவோ ஏதோ என்று பதை பதைப்பாள். அப்பா பரவாயில்லை, அவரே நிறைய அனுபவித்தவர், நல்லதையும் கெட்டதையும் பட்டு தேறியவர். இல்லை, புகைப்பிடிக்க முடியவில்லை என்று கூறி சுருட்டை சாலை புழுதியில் எறிந்தான். உன் வீடு 25 கிலோமீட்டர் தூரமா என்று கேட்டான் அர்காதி. ஆமாம், இதோ இந்த அரிணனிடம் கேளேன். முற்பீடத்தில் உட்கார்ந்திருந்த ஃபெதோத்தின் வேலைக்கார குடியானவனை சுட்டி காட்டினான் பசாராவ். ஆனா அரிணனோ, அதை கண்டது யாரு, இந்த பக்கத்து கிலோமீட்டர்களை ஒருவரும் அளவெடுக்கவில்லையே என்று சொல்லிவிட்டு தலையால் உதைப்பதற்காக, அதாவது தலையை வெட்டி வெட்டி அசைப்பதற்காக நடுக்குதிரையை தணிந்த குரலில் திட்டி நொறுக்கினான்.
ஆமாம் என்று ஆரம்பித்தவன் பசாராவ். என் இளம் நண்பா, இது உனக்கு பாடம், படிப்பினை நல்கும் உதாரணம். என்னதான் அபத்தமோ சைத்தானுக்கே வெளிச்சம். ஒவ்வொரு மனிதனும் நூல் இழையில் தொங்குகிறான். அவனுக்கு கீழே அகாதம் எந்த கணமும் அகன்று அவனை விழுங்கக்கூடும். அவனோ மேற்கொண்டு பல வகை துன்பங்களை தானே ஏற்படுத்திக் கொள்கிறான். தன் வாழ்க்கையை கெடுத்துக் கொள்கிறான். நீ எதை குறிப்பிடுகிறாய் என்று கேட்டான் அர்காதி. நான் எதையும் குறிப்பிடவில்லை, நேரடியாக சொல்கிறேன். நீயும் நானும் படு அசட்டுத்தனமாக நடந்து கொண்டோம் என்று. இதுல விளக்க என்ன இருக்கிறது? நான் மருத்துவமனையிலேயே பார்த்திருக்கிறேன். தன் நோய் மேல் எவன் கடுங்கோபம் கொள்கிறானோ அவன் கட்டாயமாக அதை வெற்றி கொள்கிறான். எனக்கு உன் கருத்து முழுவதும் விளங்கவில்லை. நீ குறை சொல்லும்படி ஒன்றுமே இல்லை என்று நினைக்கிறேன். என் கருத்து உனக்கு முழுவதும் விளங்கவில்லை என்றால் ஒன்றை தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் கருத்துப்படி நம் விரல் நுனியை கூட ஒரு பெண் தனதாக்கிக் கொள்ளுமாறு விடுவதை காட்டிலும் சாலையில் கல் உடைப்பது மேல். இதெல்லாம் பசாராவ் தனக்கு பிடித்த உணர்ச்சி பெருக்கு என்ற வார்த்தையை சொல்ல வாயெடுத்தவனை தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு கூறினான். அபத்தம். நீ இப்போது என்னை நம்ப மாட்டாய். ஆனால் உனக்கு சொல்லுகிறேன். நீயும் நானும் பெண்களுக்கு நடுவே மாட்டிக்கொண்டோம். நமக்கு இன்பமாகவும் இருந்தது. ஆனால் இந்த மாதிரி கூட்டுறவிலிருந்து வெளியேறுவது இருக்குதே, அது வெக்கை நாளில் தண்ணீரை தலையில் கொட்டிக் கொள்வது போல வாக்கும். ஆண்மகனுக்கு இத்தகைய வெட்டி வேலைகளில் ஈடுபட நேரம் கிடையாது. ஆண்மகன் கொடூரமானவனாக இருக்க வேண்டும் என்கிறது அருமையான ஒரு ஸ்பானிய பழமொழி என்று கூறிவிட்டு வண்டிக்காரனை பார்த்து, ஏனப்பா அறிவாளி, உனக்கு பெண்ஜாதி இருக்கிறாளா என்று கேட்டான். அந்த ஆள் பார்வை மங்கிய தட்டை முகத்தை இரு நண்பர்களையும் நோக்கி திருப்பினான். பெண்ஜாதியா? இருக்கிறாள். பெண்ஜாதி இல்லாவிட்டால் எப்படி? நீ அவளை அடிப்பது உண்டா? வீட்டுக்காரியையா? எல்லாம் நடக்கிறது தான், காரணம் இல்லாமல் அடிக்க மாட்டோம். அருமை. ஆமா, அவள் உன்னை அடிப்பது உண்டா? ஆள் கடிவாளவார்களை சுண்டி இழுத்தான். என்ன வார்த்தை சொல்லிவிட்டீர்கள் எஜமான்? உனக்கு எல்லாம் கேலிதான். அவன் மனம் புண்பட்டு விட்டது என்பது தெரிந்தது. கேட்டாயா அர்காதி நிக்கலாய்ச், நீயும் நானுமோ அடி வாங்கிக் கொண்டு வந்திருக்கிறோம். படித்தவர்களாக இருப்பதன் பயன் இதுதான்.
அர்காதி வலிந்து சிரிப்பை வரவழைத்துக் கொண்டான். பசாராவ் முகத்தை திருப்பிக் கொண்டு வழி நெடுக்கிலும் வாயே திறவாமல் உட்கார்ந்திருந்தான். 25 கிலோமீட்டர்கள் அர்காதிக்கு 50 கிலோமீட்டர்களாக தோன்றின. படிப்படியாக மேலே சென்ற குன்றின் சரிவில் கடைசியாக தென்பட்டது பசாராவின் பெற்றோர் வசித்த சிறு கிராமம். அதன் பக்கத்தில் இளம் பீச் மர சோலையில் வைக்கோல் கூரை வேய்ந்த சிறு வீடு தெரிந்தது. கிராமத்தின் முதல் குடிலின் அருகே இரண்டு குடியானவர்கள் தொப்பிகள் அணிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் திட்டிக் கொண்டிருந்தார்கள். நீ பெரிய பன்றிப்பயல், சின்ன பன்றிக்குட்டியை விட மோசமானவன் என்றான் ஒருவன். உன் பெண்ஜாதி சூனியக்காரி என்று பதிலுக்கு தாக்கினான் மற்றவன். சகஜமான பழகுமுறைகளையும் பொற்சிலம்பு ஆட்டத்தையும் கொண்டு என் தகப்பனாரின் குடியானவர்கள் மிகவும் அடக்கி ஒடுக்கப்படவில்லை என்பதை நீ தெரிந்து கொள்ளலாம். அதோ அவரே தம் வீட்டு முன்வாயிலுக்கு வருகிறார். சலங்கை சத்தம் காதில் பட்டிருக்கும். அவரேதாம். உருவத் தோற்றத்தை அடையாளம் கண்டு கொண்டேன். அடடா, எப்படி நரைத்து போய்விட்டார் பாரேன், பாவம் என்றான் பசாராவ். அத்தியாயம் 19 முடிந்தது.